ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to trending samayal. Friends, இன்றைக்கி நம்ம யூஸ்ஃபுல்லான நிறைய டிப்ஸ் பார்க்கலாம். டெய்லி லைஃப்பில் நமக்கு தேவைப்படக்கூடிய நிறைய டிப்ஸ் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பூரி செய்கிறதுக்காக மாவு வந்து நான் இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பெரிய சைஸான உருண்டை தான் நான் எடுத்திருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு 8லேருந்து 9 பூரி வர்ற மாதிரி நான் வந்து இன்றைக்கி தேய்ச்சி எடுக்க போகிறேன். நம்ம நார்மலாகவே வந்து பூரி செய்யும்போது ஒரு ஒரு உருண்டையாக நம்ம வந்து எடுத்து நம்ம தேய்ச்சிட்டு இருக்கும்போது நமக்கு டைம் வந்து ரொம்ப அதிகமாக இழுக்கும். அந்த மாதிரி ஆகாமல் ஜஸ்ட் ஒரு 10 நிமிஷத்துக்குள்ளேயே நீங்கள் ஒரு 20 பூரி கூட ஒரே நிமிஷத்தில் நீங்கள் வந்து தேய்ச்சி எடுத்துடலாம். இப்போ நம்ம வந்து எடுத்து வச்சுருக்கிற மாவை இந்த மாதிரி கவுண்டர் டாப்பை வந்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு கீழே மாவு வந்து டஸ்ட் பண்ணி விட்டுருக்கேன். அதுக்கப்புறம் மேலே வச்சு நல்லா மெல்லிசாக பரத்தி இந்த மாதிரி வந்து தேய்ச்சி விட்டுருங்க. ஒரே தடவையில் உங்களுக்கு வந்து வேலை முடிஞ்சிடும். பூரி வந்து செய்யும்போது நமக்கு ஒருத்தர் தேய்ச்சி கொடுக்க ஒருத்தர் போட்டு எடுத்தோம் அப்படின்னா ஈஸியாக நமக்கு வந்து வேலை முடியும். யாரோட ஹெல்ப்பும் இல்லாமல் நீங்களே வந்து செய்கிறது மாதிரி இருந்தால் டக்கு டக்குன்னு செய்கிறதுக்கு இந்த மாதிரி ஐடியா ஃபாலோ பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் வீட்டில் கெஸ்ட்டு வர்றாங்க அப்படின்னும் போது கூட நீங்கள் நிமிஷத்தில் யாரையும் எதிர்பார்க்காம ரொம்ப சூப்பராக நீங்கள் வந்து பூரிக்கு அழகாக நல்லா வட்டமாக தேய்ச்சி எடுத்துடலாம். நல்லா பரத்தி விட்ட மாவுக்கு மேலே ஒரு டிஃபன் பாக்ஸ் மூடியை வச்சு அழகாக உங்களுக்கு தேவையான சைஸில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. சின்னதாக வேணும்னா சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் பெரிய சைஸாக வேணும் அப்படின்னா பெருசாக கூட நீங்கள் வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள் எவ்வளோ குயிக்காக நம்ம வந்து வேலை முடிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி ஒரு 2 இல்லைன்னா 3 தடவை நீங்கள் தேய்ச்சி எடுத்தீங்க அப்படின்னாலே கிட்டத்தட்ட 7லேருந்து 8 பேர் சாப்பிட்ற அளவுக்கு ரொம்ப சூப்பராக பூரி வந்து நம்ம போட்டு எடுத்துடலாம். கண்டிப்பாக இது உங்களுக்கு ரொம்பவே டைம் சேவிங்கான ஒரு டிப்ஸாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுத்துருங்க. நெக்ஸ்ட் டிப் பார்க்கலாம். இந்த மாதிரி சின்னதாக ஒரு பேப்பர் வந்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை ஸ்பூன் வரைக்கும் ஒரு காஃபி பவுடர் வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம இதை என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, சாயங்கால நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா குட்டி குட்டி ஈக்கள், கொசு இந்த மாதிரிலாம் வீட்டுக்குள்ளே இருக்குது அப்படின்னும் போது நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வீட்டுக்குள்ளே நல்ல வாசமாக இருக்கும். காஃபி தூள் எடுத்து வச்சதுக்கப்புறமா ஒரே ஒரு ஏலக்காயை இந்த மாதிரி நல்லா நசுக்கிட்டு சேர்த்துக்கோங்க. அது கூட ஒரு கற்பூரத்தை வந்து நல்லா அந்த மாதிரி உடச்சி உதிர்த்து விட்டுக்கோங்க. இப்போ இதை வந்து நல்லா மடித்து விட்டுடலாம் இந்த பேப்பரை. இந்த மாதிரி செய்யும்போது நீங்கள் வந்து வீடு நல்ல வாசமாக இருக்குங்க. இப்போ நீங்கள் கிச்சனில் நான்வெஜ் எல்லாம் சமைக்கிறீங்க அப்படின்னும் போது சமைச்சு முடிச்சதுக்கப்புறம் கூட ஈவினிங் டைமில் இந்த மாதிரி வந்து ஏற்றி விட்டுட்டீங்க அப்படின்னா நல்ல வாசமாக இருக்கும் உங்களுக்கு வீட்டுக்குள்ளே. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதை வந்து ஒரு சின்ன கப்பு இல்லைன்னா ஒரு அகலுக்குள்ளே வச்சுட்டு இப்படி பற்ற வச்சு விட்டுருங்க. இப்போ வந்து வீட்டுக்குள்ளே நல்லா எல்லா ரூம்லேயுமே அந்த புகையை வந்து இந்த மாதிரி காட்டி விடுங்க. இந்த மாதிரி காட்டும்போது பார்த்திங்க அப்படின்னா நல்ல கமகமன்னு வாசமாக இருக்கும் உங்களுக்கு. நம்ம வந்து ஏலக்காய் சேர்த்துருக்கோம், ப்ளஸ் வந்து கற்பூரமும் சேர்த்துருக்கோம். நல்ல வாசமாக இருக்கும் உங்களுக்கு. அந்த காஃபி தூளோட வாசத்துக்கு இந்த கொசு தொல்லை கூட உங்களுக்கு வந்து இருக்காது. ஈவினிங் டைமில் ஒரு தடவை இந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நல்ல ஒரு ரிசல்ட் உங்களுக்கு கொடுக்கும். வீடு வந்து நல்ல வாசமாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். நெக்ஸ்ட் டிப் பார்க்கலாம். ஒரே ஒரு பாட்டில் வந்து யூஸ் பண்ணி ரொம்பவே சிம்பிளான ஒரு ஆர்கனைசர் தான் நம்ம வந்து ரெடி பண்ண போகிறோம். இப்போ அதுக்கு தேவையான அளவுக்கு இந்த சைஸில் இருக்கிற மாதிரி ஒரு பாட்டில் வந்து எடுத்திருக்கேன். அதை வந்து இந்த இடத்துல வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு கத்தியை வந்து சூடு பண்ணிவிட்டு நான் இப்போது அந்த பாட்டிலை வந்து கட் பண்ணி எடுத்துக்க போகிறேன். இப்போ இது நம்ம வந்து எதுக்காக ரெடி பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் வந்து நிறைய விதமான ஸ்பூன்லாம் வந்து வச்சுருப்போம். பாத்திரம் கழுவுனதுக்கப்புறம் அந்த ஸ்பூனெல்லாம் எடுத்து வந்து அந்த ஸ்பூன் ஸ்டாண்டுக்குள்ளே வந்து நம்ம போட்டு வச்சுருப்போம் இல்லையா? அப்படி வந்து போட்டு வைக்கும்போது அதில் அந்த கழுவுன உடனே வந்து எடுத்து போடும்போது என்னாகும் அப்படின்னா அதுலேருந்து வடிகிற தண்ணி எல்லாமே அந்த ஸ்டாண்டுக்குள்ளே போயிட்டு ரொம்பவே அழுக்கு அதிகமாக பிடிச்சிட்ருக்கும். அந்த மாதிரி பிரச்சனையை வந்து அவாய்ட் பண்ணுறதுக்காக இந்த மாதிரி நம்ம வந்து ரெடி பண்ணி எடுத்துக்கிறோம். இப்போ அந்த மூடி இருக்கு இல்லையா, அந்த மூடியில் வந்து குட்டி குட்டி ஓட்டையாக அந்த மாதிரி வந்து போட்டு விட்டுக்கோங்க. அவ்வளோதான். இப்போ இதை வந்து க்ளோஸ் பண்ணிடலாம். இப்போ அந்த மேலே பார்ட் கட் பண்ணி எடுத்தோம்னா அதை வந்து அப்படியே திருப்பி உள்ளுக்குள்ளே அந்த மாதிரி செட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். இப்போ நான் வந்து இந்த கரண்டிகள் எல்லாத்தையுமே வந்து வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதை வந்து நம்ம அதுக்குள்ளே போட்டு விட்டுடலாம். தண்ணி வந்து எப்படி வடிஞ்சிட்ருக்கு பாருங்கள். காலையில் அவசர அவசரமாக பாத்திரம் கழுவும் போது கரெக்டாக அதை அதோட இடத்துல நம்ம வந்து வைக்கும்போது தண்ணி வந்து இந்த மாதிரி வந்து வடிஞ்சிட்டே இருக்கும் அப்படின்னா நமக்கு வந்து சீக்கிரமாக ஒரு மாதிரி ஸ்மெல் வந்து வர ஆரம்பிச்சிடும். அந்த தண்ணி வந்து சேர சேர பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸ்பூன் எல்லாத்தையும் இந்த மாதிரி போட்டு விட்டோம் அப்படின்னா அந்த தண்ணி ஃபுல்லாகவே வந்து கீழ் பக்கமாக ட்ரை ஆனதுக்கப்புறம் நம்ம வந்து எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம வந்து பாத்திரம் கழுவிட்டு வைக்கிற அந்த ஸ்க்ரப்பர் இருக்கும் இல்லையா, அதுவும் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி போட்டு விட்டுட்டிங்க அப்படின்னா அந்த கீழ் பக்கத்தில் இருக்கிற ஓட்டை வழியாக ஃபுல் தண்ணியுமே சூப்பராக உங்களுக்கு வந்து ட்ரை ஆயிரும். அதுக்கப்புறம் நம்ம வந்து எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும் தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக கீழே இறங்கிட்டு இருக்குது. ஸோ கண்டிப்பாக இது வந்து ரொம்பவே சிம்பிளான ஒரு ஆர்கனைசர் தான். ஆனால் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு டிப்ஸாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஐடியா பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம இப்போ நெக்ஸ்ட் டிப் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஒரு நகைவெட்டி யூஸ் பண்ணி ரொம்பவே சிம்பிளான ஒரு மெத்தடில் நம்ம வந்து ஊசியில் நூல் எப்படி கோர்க்கிறதுன்னு பார்க்கலாம். எப்போவுமே பார்த்தீங்கன்னா சின்ன பிள்ளையிலேருந்து பெரியவங்க வரைக்குமே வந்து ஊசியில் நூல் கோர்க்கணும் அப்படின்னா ரொம்பவே வந்து கொஞ்சம் சிரமப்படுவோம் இல்லையா. இப்போ அதுக்கு வந்து நான் என்ன எடுத்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பெருக்கிறதுக்கு யூஸ் பண்ணுவோம் இல்லையா பூந்தொடப்பம். அந்த தொடப்பத்துலேருந்து சின்னதாக ஒரு குச்சி வந்து எடுத்திருக்கேன். நல்ல மெல்லிசாக நார் மாதிரி இருக்கும் பாருங்கள், அதுதான் வந்து நான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும்னு நினைக்கிறேன், நல்ல மெல்லிசாக இருக்குது. அதை வந்து இந்த நெயில் கட்டருக்கு மேலே அந்த மேல் பக்கம் இருக்கும்ல அதில் வந்து வச்சுட்டு நம்ம டேப் போட்டு சுற்றி விட்டுக்கலாம். இது ஒரு தடவை நீங்கள் வந்து ரெடி பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா ஒரு ஒரு தடவையும் வந்து நூல் கோர்க்கும் போது உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். பாருங்கள், சூப்பராக நம்ம வந்து ரெடி பண்ணி எடுத்துட்டோம். அவ்வளோதான். இப்போ இது சூப்பராக செட் ஆகிடுச்சு. இப்போ நம்ம வந்து ஊசியை இதில் கோர்த்துடலாம். ஊசியை வந்து லைட்டாக வச்சு தள்ளினீங்க அப்படின்னா ஊசி வந்து உள்ளே போயிடும். இப்போ அந்த கேப் வழியாக கீழ் பக்கத்துலேருந்து மேல் பக்கமாக நம்ம வந்து அந்த நூலை உள்ளே விட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த ஊசியை வந்து அப்படியே மெதுவாக வெளியில் எடுத்தோம் அப்படின்னா ஈஸியாக நமக்கு வந்து அந்த ஊசியில் அழகாக நூல் கோர்க்க வந்துடும். இந்த டிப் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நம்ம இப்போ நெக்ஸ்ட் டிப் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ரொம்பவே டேஸ்டியான நல்ல காரசாரமான ஒரு மீன் ஃப்ரை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரு மெத்தடில் பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து நம்ம மீனில் வந்து சேர்த்துருக்கிற மசாலா வந்து உதிர்ந்து போகாமல் ரொம்ப சூப்பராக பொரிக்கலாம். இப்போது அதுதான் எப்படின்னு பார்க்கலாம். என்னென்ன மசாலா சேர்க்குறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வீட்டில் குழம்புக்கு அப்படின்னு சொல்லிட்டு அரைச்சி வச்சுருப்போம்ல குழம்பு தூள், அதுதான் வந்து நான் சேர்த்துருக்கேன். 2லேருந்து 3 ஸ்பூன் வரைக்கும் சேர்த்துருக்கேன். உங்களோட காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன். இது கூடவே வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த தனியாத்தூள் இருக்கு இல்லையா, அது ஒரு அரை ஸ்பூன் வந்து சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் வறுத்துட்டு இடித்து எடுத்த சீரகத்தூள் வந்து சேர்த்துருக்கேன். நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். வறுத்து இடித்து சேர்த்துக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம்.
இது கூட எக்ஸ்ட்ரா மசாலா நீங்கள் ஏதாவது சேர்க்குறதா இருந்தால் சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு ஸ்பூன் வரைக்கும் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருக்கேன். ஒரு பாதி அளவுக்கு லெமன் ஜூஸை வந்து இந்த மாதிரி பிழிஞ்சிட்டு சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் நல்லா இன்னும் கலர் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு ஸ்பூன் தனி மிளகாத்தூள் வரைக்கும் நான் வந்து இதில் சேர்த்துருக்கேன். தனி மிளகாத்தூள் வந்து சேர்க்கும் போது நல்ல ஒரு கலர் கொடுக்கும். ஒரு சிலர் வந்து அந்த கேசரி பவுடர்லாம் கலருக்காக சேர்ப்பாங்க. அந்த மாதிரி சேர்க்காம மிளகாத்தூளே வந்து இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா வந்து இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. மீன் வந்து மத்தியானம் லஞ்சுக்கு நீங்கள் வந்து ஃப்ரை பண்ண போகிறீங்க அப்படின்னா காலையிலேயே வந்து மசாலா போட்டு ரெடி பண்ணி எடுத்துட்டு நீங்கள் வந்து அதை அப்படியே ரெஸ்ட்டில் விட்டுட்டீங்க அப்படின்னா தான் அந்த மசாலாலாம் அந்த மீனில் ஊற ஊற நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு கைப்பிடி அளவுக்கு பச்சை கருவேப்பிலை இலைகளை சேர்த்துட்டு இதை கலந்து அப்படியே நான் வந்து மூடி போட்டு ஒரு மணி நேரம் அப்படியே வந்து ரெஸ்ட்டில் விட போகிறேன். மசாலாலாம் நல்லா ஊறினதுக்கப்புறம் இதை வந்து நம்ம எடுத்து ஃப்ரை பண்ணிக்கலாம். பாருங்கள், நல்லா ஊறி வந்துடுச்சு. இப்போ இதை வந்து நம்ம ஃப்ரை பண்ணலாம். நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா தோசை தவா வந்து யூஸ் பண்ணி ஃப்ரை பண்ணுவாங்க. நான் எப்போவும் அந்த மாதிரி வந்து ஃப்ரை பண்ண மாட்டேன். எனக்கு அந்த மாதிரி ஃப்ரை பண்ணுறது பிடிக்காது. இந்த மாதிரி கடாயில் வந்து கொஞ்சமாக ஆயில் சேர்த்ததுக்கப்புறமா இதில் வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கிற மீன் எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி சேர்த்து ஃப்ரை பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த மசாலா வந்து உதிர்ந்தே போகாது, நல்லாவே ஒட்டி பிடிச்சிக்கும். நல்லா உங்களுக்கு வந்து கலரும் சூப்பராக கிடைக்கும். டேஸ்ட் வைஸ் பார்த்திங்க அப்படின்னா அல்டிமேட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு சொல்லுங்கள். இன்றைக்கி நான் ஷேர் பண்ணின எல்லா டிப்ஸும் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோவுக்கு மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸோடையும் வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. நாளைக்கு இதே மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான இன்னொரு வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.